ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம், நம்மளுக்கு வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்கள் தேவையானதாக இருக்குது. நான் உங்ககிட்ட கேட்குறேன், உங்களுக்கு என்னென்ன தேவைன்னா நீங்கள் என்னென்ன சொல்லுவீங்க? நம்ம யோசித்து பார்த்தோம்னா என்னென்ன சொல்லுவோன்னா, கல்யாணம் ஆகக்கூடிய ஆணாக பெண்ணாக இருந்துச்சுன்னா பொண்ணு மாப்பிள்ளை வேணும்னு கேட்பாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வேணும்னு கேட்பாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வேணும்னு கேட்பாங்க. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வேணும்னு கேட்பாங்க. காசு இல்லாதவங்களுக்கு காசு வேணும்னு கேட்பாங்க. அழகு இல்லாதவங்களுக்கு அழகு வேணும்னு கேட்பாங்க. நான் ஹைட்டாக இருக்கணும், குண்டாக இருக்கணும், ஒல்லியாக இருக்கணும், கொஞ்சம் குட்டையாக இருக்கணும், கொஞ்சம் அழகாக இருக்கணும், நல்லா கலராக இருக்கணும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் யார் யார்கிட்ட என்னென்ன இல்லையோ அது எல்லாமே கேட்பாங்க. ஆனால் அதெல்லாம் தான் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதையும் தாண்டி நிறையா விஷயங்கள் இருக்குது. நம்ம எப்படி வாழ்க்கையோட தேவைகளை அறிஞ்சு நம்ம வாழ்கிறது, நம்மளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை எப்படி வாழ்கிறது, நாம் என்ன செய்யலாம், நம்மளுடைய தேவைகள் எதை செஞ்சால் நிறைவேறும், யார்கிட்ட சொன்னால் நமக்குரிய வழியை சொல்லுவாங்க, காசு செலவில்லாமல் யார்கிட்ட சொல்ல முடியும், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையானது கொடுக்கறதுக்காக இங்கே சில பயிற்சிகள் செஞ்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு சில கிளாஸஸ் எல்லாம் நடத்துவாங்க. ஆனால் அதெல்லாம் வேஸ்ட்டு. எங்கே போய் என்ன செஞ்சாலும் ஒரே ஒரு விஷயந்தான். அது என்னென்னு உங்களால் யூகிக்க முடியுதான்னு பார்த்து சொல்லுங்கள். முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? சூப்பராக காசே செலவு பண்ணாமல் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றுறது ஒரு விஷயத்தை நம்மக்கிட்டேயே வச்சுக்கிட்டு நம்ம அலைஞ்சிட்ருக்கோம். அது என்னன்னு பார்ப்போமா? இங்கே இந்த ஆடியோ எண்டில் அதை பற்றி சொல்கிறேன். சரி, அதுக்கு முன்னாடி நாம் ஒரு கதையை பார்க்கலாம், சரியா? இரவு நேரம் புத்தர் தியானத்தில் இருந்தார். அவரிடம் தனது மனதில் எழுந்த எண்ணம் ஒன்றை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைத்த அவரது தலைமை சீடர் ஆனந்தன் காத்திருந்தார். ஆனந்தன் ஒரு சீடர் மட்டுமல்ல, புத்தர் அருகிலிருந்து அவரது தனிப்பட்ட உணவு, உடை இது போன்ற தேவைகளை கவனிப்பவர். புத்தரிடம் உரிமையில் பழகுபவர். புத்தர் அரண்மனையில் வாழ்க்கையில் இருந்தபோது ஆனந்தர் புத்தரின் ஒரு உறவினராக இருந்தவர். ஆனந்தனிடம் தான் புத்தர் சற்று அதிகமாக பேசுவார். புத்தர் தியானத்திலிருந்து எழுந்து வந்தார். ஆனந்தன் நிற்பதை பார்த்தார். என்ன ஆனந்தா என்று பார்வையாலேயே கேட்டார் புத்தர். ஆனந்தன் அவர் அருகில் வந்தார். அமைதியான குரலில் புத்தரிடம் கேட்டார், என் மனதில் ஒரு சந்தேகம் இருக்கிறது, வெகு நாட்களாக இருக்கிறது. இப்போது அது பற்றி உங்களிடம் கேட்டு தெளிவு பெற வந்தேன். உங்களை சந்திக்க ஆயிரக்கணக்கானோர் கூடுகிறார்கள். தங்களது மனக்குறையை தெரிவிக்கிறார்கள். அனைவருக்கும் நீங்கள் ஒரே வார்த்தையைத்தான் பதிலாக சொல்கிறீர்கள். ஆயிரம் நோய்களை ஒரு மருந்தின் மூலம் தீர்த்துவிட முடியுமா? இத்தனை ஆயிரம் பார்வையாளர்களின் குறைகளும் உங்களது ஒரு வார்த்தையில் தீர்ந்து விடுமா என்றார். அதற்கு உடனே பதில் கூறாமல் புத்தர் தனது குடிசையிலிருந்து வெளியே வந்தார். ஆனந்தன் அவரை பின்தொடர்ந்தார். குடிசைக்கு வெளியே இருந்த நிலப்பரப்பில் ஆயிரத்திற்கு மேல் மக்கள் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் எல்லாம் அதிகாலையில் புத்தர் நிகழ்த்தவிருக்கும் அருளுரையை கேட்க வந்தவர்கள். ஆனந்தனை அழைத்து கொண்டு ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் அந்த மக்களை சுற்றி வலம் வந்தார் புத்தர். ஓரிடத்தில் நின்றார். ஆனந்தா, இந்த மனிதர் உறக்கத்தில் இப்போது தன்னை பெரிய செல்வந்தராக நினைத்து கனவு கண்டு கொண்டிருக்கிறார். கனவு முடிந்ததும் உண்மையில் தான் ஒரு ஏழை என்ற உண்மை தெரிந்து சிறிது நேரம் வருத்தப்படுவார். இவரை அந்த கனவிலிருந்து மீட்க வேண்டும் என்று நினைத்தால் நீ என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார் புத்தர். அவரை உறக்கத்திலிருந்து விழிக்க வைப்பதுதான் ஒரே வழி என்றார் ஆனந்தன். சற்று தூரம் நடந்து அடுத்தவரிடம் சென்றார் புத்தர். உறக்கத்தில் கூட இவர் முகம் சிரிப்பதை பார்த்தாயா? இவர் இப்போது கனவில் ஒரு தவறான பெண்ணுடன் உறவு கொண்டிருக்கிறார். இவரது கனவை எப்படி தடுப்பது? இவரையும் உறக்கத்திலிருந்து எழுப்பிவிட வேண்டியதுதான் என்றார் ஆனந்தன். புத்தர் அமைதியாக ஆனந்தனிடம் சொன்னார், இங்கு உறக்கம் கொள்கிற ஆயிரம் மக்களும் ஆயிர கனவுகளை கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆயிரம் விதமான கனவுகளில் இருந்தும் இவர்களை மீட்க ஆயிரம் வழிகள் இருக்கிறதா? இல்லை அல்லவா? அதுபோல்தான் மனிதர்களுக்கு உறக்கத்தில் மட்டுமில்லாமல் கண்கள் விழித்திருக்கும் போதே ஆயிரம் கனவுகள் கற்பனைகள் வருகின்றன. மனிதன் எத்தனை கவலைகளை எத்தனை சங்கடங்களை என்னிடம் வந்து சொன்னாலும் அதிலிருந்து அவர்கள் மீண்டு வர ஒரே வழிதான் உள்ளது. அதைத்தான் நான் அவர்களுக்கு சொல்கிறேன் என்றார் புத்தர். இரு கரம் குவித்து புத்தரை வணங்கி நின்றான் ஆனந்தன். புத்தர் சொன்ன அந்த ஒரே வழி என்ன? நீங்கள் உங்கள் கோபத்தை விட்டுவிட வேண்டும் என்று எப்போதோ நினைத்து விட்டீர்கள். உங்களது பேராசையை, பொறாமை மற்றும் தேவையில்லாத தீய குணங்களை விட்டுவிட வேண்டும் என்று எப்போதோ மனதில் ஒரு வைராகியம் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நடப்பது என்ன? இன்று வரை அவைகள் உங்களது வைராகியத்தையும் மீறி வந்து கொண்டுதான் இருக்கிறது. அவைகள் உங்கள் மனதை விட்டு செல்வதற்கு மன வைராகியம் உதவாது. புத்தர் சொன்ன அதே வழியைத்தான் நானும் சொல்கிறேன். உங்களுக்கு தேவையானது என்னன்னு தெரியுமா? தெரியுமா? இப்போவாது உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? இல்லை இல்லை. என்ன தெரியுமா? ஒரு மனக்கட்டுப்பாடு. அவர் புத்தர் சொன்னது என்ன? நம்ம ஆசையே துன்பத்திற்கு காரணம், ஆசையை ஒழித்தால் துன்பமின்றி வாழலான்னு சொன்னார். ஆனால் அந்த ஆசை கூட ஒரு நேரத்தில் எல்லாமே நம்மக்கிட்ட வெளியே வந்துடுது. அது எதனால் வெளியே வருது? நம்ம மனக்கட்டுப்பாடு இல்லாதனால வருது. மனக்கட்டுப்பாடை எப்படி வச்சுக்கணும், எப்படி இது பண்ணணும்னு பார்த்தா, மனசை எப்படி கட்டுப்பாடோடு வச்சுக்கணுன்னா, மனசை வந்து தியானம் பண்ணினாதான் அது கட்டுக்குள்ளே அடங்கும். தியானம் டெய்லியும் அஞ்சஞ்சு நிமிஷம் ஃபஸ்ட்டு தொடங்குவோம். டெய்லி காலையில் அஞ்சு நிமிஷம், சாயங்காலம் நிமிஷம் அஞ்சு நிமிஷம் செய்வோம். அந்த அஞ்சு நிமிஷத்தில் மனம் லயிச்சு போய் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பத்து நிமிஷம், அதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம், அதுக்கப்புறம் இருபது நிமிஷம் பண்ணலாம். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ வாழ்க்கையில் எல்லாமே வரும். உங்களோட விடை தெரியாத கேள்விகளுக்கு எல்லாமே பதில் தரும். நானே உங்களுக்கு சொல்கிறேன், ஆனால் என்னால் கூட மனசை கட்டுப்படுத்த முடியல, அடங்க மாட்டேங்குது. இருந்தாலும் ட்ரை பண்ணிட்டு தான் வரேன். ஒவ்வொரு டைமும் மனசு அடங்கின நேரத்தில் சாயப்பாவோட கண்கள் தெரியும். நீங்கள் மனசுக்குள்ளார யாரை நினைக்கிறீங்களோ அவங்க அதிகமாக உங்ககிட்ட வருவாங்க. ஏதாவது ஒரு பாயிண்ட்டாக, ஒரு பூவோ, ஒரு நம்மளுக்கு பிடிச்ச சாமியோ, இல்லைன்னா ஏதாவது ஒரு வேர்ட்ஸோ, இல்லை புருவ மத்தியில் அந்த ஒரு பாயிண்ட்டை நினச்சோ, இந்த மாதிரி நம்ம மெடிடேஷன் பண்ணலாம். பண்ணும்போது நம்மளுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இது அனுபவபூர்வமாக நிறையா பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏன் நாமளும் அது செய்யக்கூடாது? சரிங்களா? அப்புறம் சாயப்பா நம்மளுக்கு மேலும் மேலும் நல்ல விஷயங்களை தான் சொல்கிறாரு. இன்றைக்கி கூட உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்காரு. என்னென்னா, வாழ்க்கை சுலபம் என்பது எண்ணமாய் நிறைந்திருக்க விஷயங்களில் கடினமான சவால்கள் உள்ளே நிறைந்திருக்கக்கூடும். இதுவே கடினம் என்ற விஷயங்களுக்குள்ளே சுலபம் என உன்னையே உனக்கு உணர்த்தும் வண்ணமாய் ஒரு விஷயம் நிறைந்திருக்கக்கூடும். இதில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. கஷ்டம் என நீ உணரும் விஷயத்தில் உன்னுடைய பங்களிப்பு, உழைப்பு என உன்னிடத்தில் உள்ள எல்லா வகை நேர்மறை விஷயங்களில் உன் புத்தியில் சங்கமித்து இருப்பாய். மனதை சஞ்சலப்படாமல் ஒரே நிலைப்பாட்டில் வைத்திருப்பாய். அதனால் நீ செய்யும் விஷயங்களில் உன் கவனம் அதிகமாக இருந்தால் உனக்கு கடினம் என தோன்றிய நிகழ்வுகள் கூட சுலபமாக முடியும். இதுதான் வாழ்க்கை. நீ நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று. நினைப்பதற்கும் நீ காரணமில்லை, நடப்பதற்கும் நீ காரணமில்லை. எல்லாம் ஏற்கனவே இதுதான் என்று நிர்ணயிக்கப்பட்டது.
சில நிகழ்வுகளை கூறி புரிய வைக்கலாம். சில நிகழ்வுகளை உணர்த்திய உணர்த்தியது தான் புரிய வைக்க முடியும். அதனால் தான் அவ்வாறு செய்தேன். தவறுகள் நடப்பது இயற்கை. ஆனால் அந்த தவறை மீண்டும் செய்வது தான் பெரிய தவறு. உன்னிடம் நான் ஆயிரம் முறை கூறியிருக்கலாம். ஆனால் உனக்கான நேரத்தில் சரி எது என முடிவெடுப்பது உன் தலையெழுத்தின் பங்கான உன் விதிதான். அதனால் நீ எதற்கும் கலங்காதே. நான் இருக்கிறேன். என் மீது ஆணை வைத்து உன் சஞ்சலங்களை நீ என்னிடம் சமர்ப்பித்துவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். நினைத்த ஒன்று நடக்கவில்லை என்றால் நீ நினைக்காத அளவுக்கு வாழ்வில் உனக்கான சந்தோஷம் வெற்றியாய் அமையும். எனதருள் உனக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது. என் அருளும் ஆசிர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ அப்படின்னு சொல்கிறாரு. நீ அடைய நினைத்த இலக்கை அடையும் வரை கல் வந்தாலும் சொல் வந்தாலும் கலங்காமல் நீ முன்னேறு. அனைத்துக்கும் பதில் சொல்லும் உன் வெற்றியே. முன்னேறி செல்லும் போது காதுகளை மூடிக்கொள், இல்லையெனில் உன் காதில் விழும் வார்த்தைகளாலேயே நீ வீழ்ந்து விடுவாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு அருமையான வார்த்தைல. இந்த மெடிடேஷன் மூலியமாக நம்ம பல விதமான நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளலாம். அதுக்குண்டான வழிவகைகள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு மனுஷனை ரொம்ப ரொம்ப அமைதியாக வச்சுருக்கோம். இது எல்லாமே கண்கூட பார்த்தேன். எங்கள் மாமா வந்து ஆன்மீகத்தில் எந்த ஈடுபாடும் இல்லாமல் இருந்தாலும் அவர் அடிக்கடி வந்து மெடிடேஷன் செய்வார். ஆனால் என்றைக்கு இந்த ட்ரிங்க்ஸ் பழக்கம் வந்துச்சோ அன்னையிலேருந்து அவர் அந்த மெடிடேஷன்றதையே விட்டுட்டார். அப்போ இருந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட அவரோட குணங்களில் நிறையா மாற்றங்கள் ஏற்பட்டது. அவருக்கு ராமரை பிடிக்காது, ஆனால் எனக்கு ராமரை பிடிக்கும். ஆனால் அவர் வந்து சேது சமுத்திர திட்டத்தை வந்து அழகாக சூப்பராக கலைஞர் தாத்தா இருந்தால் எப்படி ஸ்கெட்சு போட்டு சொல்வாங்களோ அப்டேட்டாக அப்படி அழகாக சொல்வார். அற்புதமான மனிதர் தான். அதி புத்திசாலி. மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயாவது ஒரு கணக்கு, அது என்ன கணக்காக இருக்கட்டும், அது மிஸ்டேக் இருந்தாலும் டான்னு கண்டுபிடிப்பார். அவ்வளோ ஒரு அறிவு. ஆனால் அந்த அறிவெல்லாம் வந்து ட்ரிங்க்ஸுன்ற ஒரு விஷயத்தினால எல்லாம் மழுங்கடிக்கப்பட்டது. இது வந்து என்னுடைய கர்மாவா அவருடைய கர்மாவான்னு தெரியல. ஆனால் அன்புனா அன்பு, அத்தகைய அன்பு என் மேலே மட்டும் இல்லை, மனுஷ மக்கள் மேலெல்லாம் அத்தனை அன்பு வச்சுருப்பார். ரோட்டில் எங்கள் வீட்டில் வந்து செண்பகப்பூ மரம் இருக்கும். அந்த மரத்தை பார்த்துட்டு இந்த விவோ ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் தான் எங்கள் வீட்டை தாண்டி போகணும். இந்த மாசமாக இருக்க பொண்ணுங்கள்லாம் வந்து போய் ஊசி போடுறதுக்கு போவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா எல்லோரும் செண்பகப்பூ பார்த்தா ஆசைப்பட்டுட்டே போகும் போவாங்க. பாப்பா நில்லு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு மரத்து மேலே ஏறி எல்லா பூவையும் பறித்து தருவார். அதே மாதிரி நெல்லிக்காய் மரம் இருக்கும், அதே மாதிரி பறித்து தருவார். ஏன் இப்போ சொன்னேன்னா, அவர் மெடிடேஷன் பண்ணிகிட்டு இருந்த வரைக்கும் அவர் அற்புதமான மனிதராக இருந்தார். அத்தனை டேலண்ட் இருந்துச்சு. ஆனால் என்றைக்கு மெடிடேஷனை விட்டாரோ அன்னையிலேருந்து எல்லாமே போயிடுச்சு. அவருக்கு சாமியை பிடிக்காது, ஆனால் அவருக்கு சாமியை பிடிக்கும். கருப்புச்சாமி வந்து அழகாக அவர் மேலே இறங்குனார். அவங்க ஐயா பேர், அதாவது அப்பா பேர் வந்து கருப்புசாமி தான். ஆனால் அவருக்கு அந்த கருப்புசாமி ஐயா வந்து இறங்குனார். அவர் வரும்போது எனக்கு சிரிப்பாக இருக்கும். ஆனால் பயங்கர ஆக்ரோஷமாக தான் வருவார். என்ன செய்கிறது, கருப்புசாமி ஃபோ இது பாட்டு போட்டாலே பக்கத்தில் கூட நிற்க மாட்டார். இந்த கோயிலுக்கு கெடா வெட்ட போனாலும் கூட சாப்பிட்றதுக்கு தான் வருவார் ஒழிய அந்த சாமி பக்கத்தில் போகவே மாட்டார். பயந்துட்டு எங்காவது வந்துடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு போகவே மாட்டார். அதனால் ஒரு மெடிடேஷன் வந்து ம நம்மளை வந்து மேம்படுத்த தான் இருக்குமே ஒழிய என்றைக்குமே கீழே தள்ளி விடாது. அதுக்கு அதுவும் கூட நம்மளுக்கு கடவுளோட ஒரு பாதுகாப்பு வளையம்னு சொல்லலாம். சரிங்களா? காசே இல்லாமல் நாம் மெடிடேஷன் பண்ண கற்றுக்கலாம். நம்ம மனசை கொஞ்ச நாளைக்கு கட்டுப்படுத்துறது கஷ்டம்தான். ஆனால் அரை மணி நேரமோ அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ அடங்கி நம்ம ஒரு கடையில் உக்காந்து சமணங்கால் போட்டு கழுத்தை நேராக முதுகை நிமிர்த்தி வச்சு கழுத்தை கொஞ்சம் மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கிட்டு அஞ்சு நிமிஷம் ஃபஸ்ட்டு நம்ம அஞ்சு நிமிஷத்துலேருந்து மெடிடேஷன் பண்ண பழகலாம். எல்லாமே மாறும். நம்ம வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுன்னு நாம் பார்க்கலாமா? நாம் எல்லாரும் சீ வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.